அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் TNPSC ஒரு எக்ஸாம் நடத்தியிருக்காங்க. அந்த எக்ஸாமில் நூறு தமிழ் கேள்விகள் வந்திருக்கு. அந்த தமிழ் கேள்விகளை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி முந்தைய வீடியோவில் ஐம்பது கேள்வியை பார்த்துட்டோம். மீதம் இருக்கிற ஐம்பது கேள்வியை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த ஐம்பது கேள்வியை அட்டன் பண்ணுங்கள். ஐம்பது கேள்வி முடிஞ்ச பிறகு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்டில் போட்டுவிடுங்க. சரி வாங்க ஒவ்வொரு கேள்வியாக பார்க்கலாம். ஐம்பத்தி ஒன்றாவது கேள்வி, பகுதி ஒன்றுடன் பகுதி இரண்டை பொருத்துக. பகுதி ஒன்று கொடுத்துருக்காங்க, பகுதி ரெண்டு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அதாவது ஐந்து வகை நிலப்பகுதியில் கொடுத்துருக்காங்க. அந்த நிலப்பகுதிக்கு உரிய தெய்வத்தை கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கரெக்டாக பொருத்தணும். பொருத்துங்க. பொருத்திட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. குறிஞ்சிக்கு முருகன் வருவார், முல்லைக்கு திருமால், மருதத்துக்கு இந்திரன், நெய்தலுக்கு வர்ணன். இதுதான் கரெக்டான வரிசை. அடுத்து ஐம்பத்தி ரெண்டாவது கேள்வி, எடுத்துக்காட்டினை பொறுத்துக. மரம் காடு அப்படிங்கிறது எந்த வகையான பெயர்? மா கருவேலங்காடு என்பது எந்த வகையான பெயர்? இதை நம்ம சொல்லணும். அதை தான் இங்கே கேட்டிருக்காங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. மரம் காடு அப்படிங்கிறது இடுகுறி பெயர், மா கருவேலங்காடு அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். அடுத்து ஐம்பத்தி மூன்றாவது கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. சொல்லையும் பொருளையும் பொருத்தணும். இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக வந்திருக்கோ அதை தான் நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. தாள் அப்படின்னா நாக்குன்னு அர்த்தம். ஐம்பத்தி நான்காவது கேள்வி, பிழையற்ற தொடரை கண்டறிக. கீழே நாலு தொடர் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் வந்து பிழை இல்லையோ அதை நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க. பிழையற்ற தொடரை கண்டறிக. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. இடப்பக்க சுவரில் எழுதாதே அப்படிங்கிறது கரெக்டு. ஐம்பத்தி ஐந்தாவது கேள்வி, சந்தி பிழையற்ற தொடரை குறிப்பிடுக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க இல்லையா? இதில் சந்தி பிழை இல்லாத தொடர் எதுவோ அதை நம்ம சொல்லணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. கயிற்று கட்டிலில் தன்னை மறந்து உறங்கினான், இதான் கரெக்டு. ஐம்பத்தி ஆறாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறிகளை கண்டறிக. கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் சரியான நிறுத்தற்குறி வந்திருக்கு அதை நம்ம சொல்லணும்.
எது சரின்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை ஏ தான் கரெக்டு. தில்லான் போட்டு ஒரு கமா போட்டிருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான், மேற்கோள் குறி போட்டிருக்காங்க. இதுதான் கரெக்டு. ஐம்பத்தி ஏழாவது கேள்வி, சரியான நிறுத்தற்குறியிட்ட வாக்கியத்தை தெரிவு செய்க. இங்கேயும் அதே மாதிரி தான், சரியான நிறுத்தற்குறி எதில் இருக்குதோ அதை நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. மனிதா மனிதா, இங்கே பாருங்கள், இங்கேயும் ஆச்சரிய குறி போட்டிருக்காங்க, இங்கேயும் போட்டிருக்காங்க. அழைப்பது கேட்கிறதா, எங்கு பார்க்கிறாய், யாரை தேடுகிறாய், இது கரெக்டாக வந்திருக்கு. ஐம்பத்தி எட்டாவது கேள்வி, ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. அதாவது தவறான ஊர் பெயருடைய மருவை எழுதுக. இங்கே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது தப்பு அப்படின்னு கேட்குறாங்க. எது தப்புன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? சி தான் தவறு. நெல்லை அப்படிங்கிறத நெய்வேலின்னு சொல்ல மாட்டோம், திருநெல்வேலிக்கு தான் நெல்லைன்னு பேர். ஐம்பத்தி ஒன்பதாவது கேள்வி, சனி நீராடு எப்புலவரின் வாக்கு. இதை சொன்னது யாருன்னு கேட்குறாங்க. சனி நீராடு என்று சொன்னவர் யார்? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு, ஔவையாரின் வாக்கு. அறுபதாவது கேள்வி, சரியான எண்ணடையை கண்டறிக. சரியான எண் அடை வந்திருக்கணும், அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? ஓர் இரவு அப்படிங்கிறது கரெக்டு. அறுபத்தி ஒன்றாவது கேள்வி, நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல்லை எழுதுக. நன்மொழி என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? நன்மொழினா எதிர்ச்சொல் தீமொழி அப்படிங்கிறது கரெக்டு. அறுபத்தி ரெண்டாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம் அறிந்து பொருள் வேறுபாடு சரியானதை கண்டறிக. அலினா என்ன, ஆலினா என்ன, இதை கரெக்டாக சொல்லணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாமா? இந்த அலி என்பது அழித்தலை குறிக்கும், ஆழி என்பது கடலை குறிக்கும். டி தான் கரெக்டான ஆன்சர். அறுபத்தி மூன்றாவது கேள்வி, மதி இரு பொருளை கண்டறிக. மதி மதி என்பதற்கான இரண்டு பொருளை நம்ம சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. மதினா நிலவு, அறிவு அப்படிங்கிற பொருள் இருக்குது. அறுபத்தி நான்காவது கேள்வி, இரு பொருள் தருக. கால். கால் என்பதற்கான இரு பொருளை நம்ம தரணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாங்களா? விடை ஆன்சர் ஏ தான் கரெக்டு. கால் பங்கு பிரித்து கொடு, ஈரம் பார்த்து கால் வை. இதுதான் சரியான இரு பொருள். அறுபத்தி ஐந்தாவது கேள்வி, இச்செயலை செய்தது மங்கையா மடந்தையா என்று வினவுவது எந்த டைப்பான வினான்னு கேட்குறாங்க. இந்த செயலை செய்தது மங்கையா மடந்தையா, இது எந்த வகையான வினா? விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? சி தான் கரெக்டு. ஐய வினா என்பது சரி. அறுபத்தி ஆறாவது கேள்வி, பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும், வருந்தி உழைத்தாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. இங்கே சரியான இணைப்புச் சொல்ல நம்ம எழுதணும். எங்கே எழுதணும்னா இந்த இடத்துல நம்ம எழுதணும். என்ன இணைப்புச் சொல் வரும் கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் கரெக்டு. பல தொழில்களால் இயங்கினாலும் உலகம் ஏருக்கு பின்னாலேயே போகும், அதனால் வருந்தி உழைத்தாலும் உழவுத் தொழிலே சிறந்தது. இதுதான் கரெக்டு. அறுபத்தி ஏழாவது கேள்வி, கீழ்கண்டவற்றில் சரியான இணைப்புச் சொல்லை எழுதுக. இங்கேயும் இணைப்புச் சொல்லை நம்ம கண்டுபிடிக்கணும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், ஒரு டேஷ் போட்டுட்டு துன்பப்பட நேரிடும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த கொஷினை நம்ம ஆல்ரெடி முன்னாடியே பார்த்துருக்கோம். இது ரிப்பீட்டாக வந்திருக்கிற கொஷின். விடையை பார்க்கலாங்களா? இல்லை என்றால் என்பது கரெக்டு. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பப்பட நேரிடும். அறுபத்தி எட்டாவது கேள்வி, பிரித்தெழுதுதல். இரண்டல்ல என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? இரண்டல்ல, இதை பிரித்து எழுதணும். எழுதுங்க. விடையை பார்க்கலாங்களா? இரண்டு கூட்டல் அல்ல அப்படிங்கிறது கரெக்டு. அறுபத்தி ஒன்பதாவது கேள்வி, பிரித்து எழுதுக. பெருங்கடல் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? பெருங்கடல் என்ற சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது என்ன? விடையை பார்க்கலாங்களா? பெருமை கூட்டல் கடல் என்பது கரெக்டு. எழுபதாவது கேள்வி, இரு பொருள் கொண்ட ஒரு சொல். இங்கே என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை டேஸ் பழகும், அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி டேஸ். இங்கே என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரே சொல்லை எடுத்து ரெண்டுக்கும் கரெக்டாக மேட்ச் பண்ணணும். அதுதான் இரு பொருள் தரக்கூடிய ஒரு சொல். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. அன்னை தந்தையின் கைப்பிடித்து குழந்தை நடை பழகும், அறிஞர் அண்ணாவின் சிறப்பு அவரது அடுக்குமொழி நடையாகும். இதான் கரெக்டு. எழுபத்தி ஒன்றாவது கேள்வி, அடைப்புக்குறிக்குள் உள்ள சொல்லை பொருத்தமான இடத்தில் எழுதுக. அவர். இந்த சொல்ல கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எதில் கரெக்டாக பொருந்துன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
விடையை பார்க்கலாங்களா? டி தான் கரெக்டு. யார் அவர் தெரியுமா, இதுதான் கரெக்டு. எழுபத்தி ரெண்டாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. வேற்றுமை. இதையும் அதே மாதிரி தான் நம்ம எடுத்து ஃபிட் பண்ணணும். பண்ணுங்க. வேற்றுமை இது எங்கே வரும்? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் கரெக்டு. ஒற்றுமை கண்டால் வேற்றுமை நீங்கும். எழுபத்தி மூன்றாவது கேள்வி, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உணவு. இந்த சொல்ல கீழே இருக்கிற நாலு ஆப்ஷனில் எதில் கரெக்டாக மேட்ச் ஆகுதுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. பசித்தவனுக்கு உணவு கொடு. எழுபத்தி நான்காவது கேள்வி, குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, காக்கையின் கூட்டில் முட்டையிடும். சரியான இணைப்புச் சொல் எது? அதாவது இங்கே வரும் ஆக்சுவலாக. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, ஒரு டேஷ் போட்டுட்டு காக்கையின் கூட்டில் முட்டையிடும். இங்கே எது சரியான இணைப்புச் சொல்லாக வரும்? கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? அதனால் அப்படிங்கிறது கரெக்டு. குயிலுக்கு கூடு கட்ட தெரியாது, அதனால் காக்கையின் கூட்டில் முட்டையிடும். எழுபத்தி ஐந்தாவது கேள்வி, கல். இதுக்கான கூட்டு பெயரை நம்ம சொல்லணும். கல் நிறைய இருந்தால் அதை நம்ம என்னன்னு சொல்லுவோம்? இங்கேயே ஆன்சரை டிக் பண்ணிட்டாங்க, பரவாயில்ல, இது பேசிக்கான கொஷின் தான். கற்குவியல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து எழுபத்தி ஆறாவது கேள்வி, தகுந்த சொல்லை தேர்ந்தெடு. தகுந்த சொல்லை எடுத்து நாம் கரெக்டாக வைக்கணும். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். இங்கே என்ன சொல் வரும்? கண்டுபிடிங்க. ஆராயும் அறிவு உடையவர்கள் எந்த சொற்களை பேச மாட்டார்? விடையை பார்க்கலாங்களா? சீதான் கரெக்டு. பயன் தராத சொற்களை பேச மாட்டார். எழுபத்தி ஏழாவது கேள்வி, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சரியான இணையை கண்டுபிடிக்கணும். அவங்களே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் எது சரியாக பொருந்தி உள்ளது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? பி தான் கரெக்டு. பனி அப்படின்னா குளிர்னு அர்த்தம். எழுபத்தி எட்டாவது கேள்வி, தவறான இணையை தேர்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆங்கில கலைச்சொல் வந்திருக்கு. இதில் எது தவறாக வந்திருக்குன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சி தான் தவறு. பகுத்தறிவு அப்படின்னா இன்டகிரிட்டிலாம் கிடையாது, இதுதான் தவறு. அப்போ பகுத்தறிவுக்கு என்ன வரும்? இதை மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. உங்களுக்கான கேள்வி, பகுத்தறிவுக்கு நிகரான கலைச்சொல் என்ன? கமெண்டில் போட்டுவிடுங்க. எழுபத்தி ஒன்பதாவது கேள்வி, கலைச்சொற்களை அறிதல். சரியான இணையை தேர்ந்தெடு. சரியான இணை எதுவோ அதை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? டி தான் கரெக்டு. டிமாண்ட் டிராப்ட்னா வரைவோலை, இதுதான் கரெக்டு. எண்பதாவது கேள்வி, எபிகிராஃப் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதுக்கான தமிழ் சொல் என்னன்னு கேட்குறாங்க. கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? பி கல்வெட்டு என்பது கரெக்டு. எபிகிராஃப்னா கல்வெட்டு. எண்பத்தி ஒன்றாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறான்னு கேட்குறாங்க. கூற்று எட்டு தொகை நூல்களுள் ஒன்று புறநானூறு. காரணம் பண்டைய தமிழ் மன்னர்களின் ஆட்சி, வீரம், கொடை, கல்வி முதலியவற்றை அறியலாம். பாருங்க, விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? கூற்றும் சரி, காரணமும் சரி. அடுத்து எண்பத்தி ரெண்டாவது கேள்வி, கூற்று காரணம் சரியா தவறா? கூற்று திருமூலர் திருமந்திரம் எழுதினார். காரணம் பதினெண் சித்தர்களுள் ஒருவர் திருமூலர். பாருங்க, விடையை பார்க்கலாங்களா? விடை கூற்றும் சரி, காரணமும் சரி. எண்பத்தி மூன்றாவது கேள்வி, குறில் நெடில் மாற்றம், தவறான இணையை கண்டறிக. தவறான இணையை நம்ம கண்டுபிடிக்கணும். இங்கே அவங்க கொடுத்துருக்காங்க பாருங்க. விடை கண்டுபிடிச்சிட்டிங்களா? பார்க்கலாமா? தவறானது புகழ் திகழ் என்பது தவறானது. ஏன்னா இங்கே பாருங்க, களம் காலம், சுழல் சூழல், வளம் வாழ்வு. ஒரு குறில் எழுத்து அப்புறம் நெடில் எழுத்து வந்திருக்கு. பட் இங்கே பாருங்க, புகழ் இங்கே திகழ் வந்திருக்கு. ஸோ எழுத்து மாறி வந்திருக்கு. எண்பத்தி நாலாவது கேள்வி, ஓமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல். கல்லில் நார் உரித்தல். இதுக்கு என்ன பொருள் வரும்? கல்லில் நார் உரித்தல். விடையை பார்க்கலாங்களா? விடை இல்லாத செயல். எண்பத்தி ஐந்தாவது கேள்வி, சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொற்களை ஒழுங்குபடுத்தி நம்ம சொல்லணும். அவங்களே கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சி தான் கரெக்டு. அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் என்பதே சரியான சொல்வரிசை. அடுத்து எண்பத்தி ஆறாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கான நேரான தமிழ் சொல் அறிக. இடதுபுறம் ஆங்கில சொல்லையும் வலதுபுறம் தமிழ் சொல்லையும் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக நாம் பொருத்தணும். பொருத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் கரெக்டு. வவ்வல் அப்படின்னா உயிரெழுத்து, கான்சோனன்ட்டு அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராப் அப்படின்னா ஒப்பெழுத்து, மோனோலிங்குவல் அப்படின்னா ஒரு மொழி. இதுதான் சரியானது. எண்பத்தி ஏழாவது கேள்வி, ஸ்பேஸ் டெக்னாலஜி என்ற ஆங்கில சொல்லுக்கான தமிழ் சொல் தருக. இதுக்கான தமிழ் சொல்லை நம்ம சொல்லணும். சொல்லுங்க.
விடையை பார்க்கலாங்களா? விண்வெளி தொழில்நுட்பம் என்பது கரெக்டு. எண்பத்தி எட்டாவது கேள்வி, ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் அறிக. இடதுபுறம் ஆங்கில சொல்ல கொடுத்துருக்காங்க, வலதுபுறம் தமிழ் சொல் கொடுத்துருக்காங்க. இதை கரெக்டாக பொருத்தி சொல்லணும். பொருத்துங்க. பொருத்திட்டீங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. கிராப் அப்படின்னா செதுக்கி, ஃபோல்டர் அப்படின்னா உரை, கர்சர் அப்படின்னா சுட்டி, ப்ரௌசர் அப்படின்னா உலாவி. இதுதான் சரியானது. எண்பத்தி ஒன்பதாவது கேள்வி, மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுக. மரபு பிழை இல்லாத சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? பனை மரத்துடைய இளமை பெயர் வடலி. இதுதான் கரெக்டு. தொண்ணூறாவது கேள்வி, வினை முற்றுக்குரிய வேர் சொல்லை எழுதுக. சென்றனர். இது வந்து வினைமுற்று. இதுக்கான வேர் சொல்ல நம்ம கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? செல் என்பது கரெக்டு. தொண்ணூற்றி ஒன்றாவது கேள்வி, வேர் சொல்லை தேர்வு செய்தல். நடந்தால். இதிலிருந்து வேர் சொல்ல கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? நடை என்பது கரெக்டு. தொண்ணூற்றி ரெண்டாவது கேள்வி, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வயல் என்பதற்கான பல சொற்களை கேட்குறாங்க. சரியா சொல்லுங்க பார்ப்போம். வயல். விடையை பார்க்கலாங்களா? வயல் என்பது கழனியையும் குறிக்கும், பழனத்தையும் குறிக்கும். இது சரியானது. தொண்ணூற்றி மூன்றாவது கேள்வி, சேர்த்து எழுதுக. எழுத்து கூட்டல் ஆணி என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் என்ன? எழுத்து கூட்டல் ஆணி, இதை சேர்த்து எழுதணும். விடையை பார்க்கலாங்களா? எழுத்தாணி என்பது சரி. தொண்ணூற்றி நான்காவது கேள்வி, சரியான வினாவை தேர்ந்தெடு. என்ன வினான்னு நம்ம சொல்லணும். இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது. வழிப்போக்கரே கேட்குறாரு. இது எந்த டைப்பான வினான்னு சொல்லணும். கண்டுபிடிங்க. விடையை பார்க்கலாங்களா? அரியா வினா என்பது சரி. தொண்ணூற்றி ஐந்தாவது கேள்வி, சரியான வினாச்சொல் எது? நெல்லையப்பர் கோவில் டேஸ் உள்ளது. இங்கே சரியான வினாச்சொல்லை எடுத்து ஃபிட் பண்ணணும். விடையை பார்க்கலாங்களா? விடை சி தான் கரெக்டு. நெல்லையப்பர் கோவில் எங்கு உள்ளது? தொண்ணூற்றி ஆறாவது கேள்வி, மூன்று காலங்களையும் குறிக்கும் சொல் எது? கீழே நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்றில் மூணு கால சொல்லும் வந்திருக்கு. அது என்னன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? ஏ தான் கரெக்டு. நடந்தால் அப்படிங்கிறது இறந்த காலம், நடக்கின்றாள் அப்படிங்கிறது நிகழ்காலம், நடப்பாள் என்பது எதிர்காலம். மூன்று காலம் வந்திருக்கு. தொண்ணூற்றி ஏழாவது கேள்வி, தவறான ஊமை இணையை தேர்ந்தெடுக்க. கீழே வந்து ஊமை சொற்களை கொடுத்து அதுக்கான பொருளையும் கொடுத்துருக்காங்க. இதில் ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது, அது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க.
கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? சி தான் தவறு. கீரியும் பாம்பும் போல என்பது ஒற்றுமை கிடையாது, வேற்றுமை. தொண்ணூற்றி எட்டாவது கேள்வி, எதிர்ச்சொல்லை எடுத்தெழுது. எத்தனிக்கும். இதுக்கான எதிர்ச்சொல்லை கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க. எத்தனைக்கும். விடையை பார்க்கலாங்களா? முயலாமை என்பது எதிர்ச்சொல். அதாவது எத்தனைக்கும் அப்படின்னா முயலும்னு அர்த்தம். அப்போ முயலும்னா அதுக்கு எதிர்ச்சொல் முயலாமை. அடுத்து தொண்ணூற்றி ஒன்பதாவது கேள்வி, இளமை என்பதன் எதிர்ச்சொல் எழுதுக. இளமை என்பதற்கான எதிர்ச்சொல்லை நம்ம சொல்லணும். அது என்னன்னு பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் போடுங்க. வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. இதே மாதிரி நிறைய வீடியோக்களை போட்டிருக்கோம். அந்த வீடியோக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் உருவாக்கியிருக்கிறோம். அது இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் இருக்குது. உங்களுக்கு டைம் இருக்குது, நீங்கள் இன்னும் நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி எல்லா வீடியோவையும் பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. சரி, விடையை பாருங்கள். இளமை, இதுக்கான எதிர்ச்சொல் முதுமை. அடுத்து நூறாவது கேள்வி, கூட்டப்பெயர் புல். புல் அப்படிங்கிறது கூட்டமாக இருந்தால் என்ன வரும்? இதை தான் கேட்குறாங்க. புல்னா பறவைன்னு அர்த்தங்க. விடையை பார்க்கலாங்களா? விடை புட்குழாமுங்கிறது கரெக்டு. அதாவது பறவைகள் கூட்டம் அப்படின்னு சொல்கிறது தான் புட்குழாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோக்கான லிங்க்கு எண்டு ஸ்க்ரீனில் வந்திருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் இன்னும் வேறு முக்கியமான கேள்விகளை பார்ப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.